அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. உங்கள் மனம் தைரியத்துடன் செயல்பட, மனப்பதட்டம் நீங்க, மன அழுத்தம் நீங்கி தெளிவாக எந்த ஒரு முடிவும் எடுக்க ஓர் அற்புதமான மந்திரம் சொல்ல வேண்டிய நாள் 14/12/2024 கார்த்திகை 29 சனிக்கிழமை இரவு. நீங்கள் உறங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லிவிட்டு உறங்குங்கள். கார்த்திகை பௌர்ணமி இரவு நிச்சயமாக இந்த மந்திரம் பல அளப்பரிய சக்திகளையும் மாற்றங்களையும் உங்களுக்கு தரும். மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அற்புதமான அறிவிப்பு. 26/2/2025 மாசி மகா சிவராத்திரி நன்னாள். நாம் ஒவ்வொரு மகா சிவராத்திரியின் போதும் ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்குவது வழக்கம். அந்த வாட்ஸ்அப் குழுவின் மூலமாக மகா சிவராத்திரி இரவு முழுவதும் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறையும் உங்களுடன் பல அற்புதமான ஆன்மீக சிவ தகவல்களை பகிர்ந்து கொள்வது வழக்கம். 4 ஜாம பூஜைகள் எளிமையாக எப்படி செய்யணும், என்ன மந்திரம் சொல்லணும், 4 ஜாமங்களின் மகிமைகள் என்ன, என்ன நெய்வேத்தியம் வைக்கணும், இது போன்ற தகவலோடு சேர்த்து சிவ தியானம் எப்படி செய்வது என்ற அற்புதமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறது வழக்கம். அந்த வகையில் வரும் மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் காசியில் வைத்து உயிரூட்டப்பட்ட ருத்ராட்ச பிரசாதம் மற்றும் ருத்ர விபூதி வழங்கப்படும். விவரம் தெரிந்து கொள்ள டிஸ்பிளேல இருக்கும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 14/12/2024 இரவு தூங்கும் முன் ஓம் ஐம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் ஐம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் ஐம் சந்திரமௌலீஸ்வராய நமக என்று 3 முறை சொல்லிவிட்டு உறக்கத்திற்கு செல்லுங்கள். நிச்சயமாக நான் சொன்ன நன்மைகள் அப்படியே நடக்கும். இது போன்ற உபயோகமான எளிய ஆன்மீக மாந்திரீக குறிப்புகளை தரும் இந்த Uru Manthrigam சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.